நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இன்றைக்கி 713வது பகுதியாக போய் தரிசனம் பார்த்த ஸ்தலங்களை பற்றி போடுற வீடியோவுக்கு இன்றைக்கி ஒரு பதிவாக போடுறது சென்னையிலேருந்து சுங்குவார் சத்திரம் போகலான்னு சொல்லி, காஞ்சிபுரம் போகலான்னு சொல்லி தான் கிளம்பினோம். ரொம்ப நாள் நடுவில் ஒரு இடைவெளிக்கு அப்புறமா என்னோடய சாரதி, பழைய சாரதியே எனக்கு கிடைச்சார். கிடைச்சபடியாக அவரோடு சேர்ந்து போகும்போது, அவரோடு போனாலே எனக்கு நான் 4 கோயில் பார்க்கணுன்னு நினச்சிட்டு போனால் ஒரு 6 கோயில் பார்க்குற சந்தர்ப்பம் கிடைக்கும். ஏன்னா அவருக்கும் கோவில் பிரியங்கிறபடியாக எங்கெங்கே இருக்குது, பக்கத்தில் எங்கே இருக்குன்னு விசாரித்து கூட்டுட்டு போகிற பழக்கம் இருக்குது. அப்படி காரில் போகும்போது தாழம்பூருங்கிற இடத்துல நவ நரசிம்மர் ஸ்தல், நவ நரசிம்மரை ஒரே இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாசித்ததை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போது இந்த அதுக்கு போகணும், அந்த இடத்துக்கும் கண்டிப்பாக இந்த தடவை தரிசனம் பார்க்கணும், எழுதி வச்சுக்கலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தபோது இந்த வாலாஜாபாத்லேருந்து போகிற வழியில் பார்த்தோம்னாக்கா தென்னேரின்னு ஒரு இடம் இருந்தது. நாங்கள் வேறு ஒரு கோவிலில் நிறுத்தி சிவாலயத்தில் தரிசனம் பார்த்துட்டு அந்த கோவிலை பற்றி நான் அப்புறம் பதிவு போடுறேன். அந்த கோவிலில் பக்கத்தில் இருக்கிற கோவில்கள் எங்கன்னு கேட்கும்போது அவா சொல்லி தான் தெரிஞ்சது, இப்படி 16 அடி ஒசரத்தில் ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார், போய் பார்த்துட்டு வாங்கோன்னு சொல்லி அப்படி சொன்னபடியாக அங்கேருந்து கிளம்பினோம். கிளம்பி கட்டவாக்கம் அப்படிங்கிற இடத்துக்கிட்ட, அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தென்னேரி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பக்கத்துலேயே ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. அந்த கம்பெனி பக்கத்தில் இடது பக்கம் சந்தில் போனேன்னாக்கா கட்டவாக்கம்ங்கிற இடத்துல ஸ்ரீ விஸ்வரூப லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் அப்படின்னு சொல்லி உள்ளே நுழையும்போது பெரிய வாகனம்லாம் நிறுத்துறதுக்கு பெரிய இடம் இருக்குது. இடது பக்கத்தில் பார்த்தேன்னாக்கா கோசாலை நிறையா பசுமாடுகள்லாம் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அதை தாண்டி போனால் காலையில் 7 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 4லேருந்து இரவு 7:30 வரைக்கும் தரிசன நேரம் போட்டிருந்தது. சரி, நாங்கள் போன நேரம் அதுக்குள்ளே இருந்தபடியாக காலையில் நேரங்கிறபடியாக போய் தரிசனம் பார்க்குறதுக்கு போனோம். உள்ளே நுழைஞ்சு போனால் கிழக்க பார்த்து சுவாமி, நம்ம மேற்கு வாசல் வழியாக தான் கார் உள்ளே போகிறது. உள்ளே போனதுக்கப்புறமா வலது பக்கம் திரும்பி போகிறோம்.
வடக்கு வாசல் வழியாக உள்ளே போனால் சுவாமி பெருசாக இருக்கார். பார்த்தாலே அவ்வளோ பிரம்மாண்டம். அந்த 16 அடி ஒசர லக்ஷ்மி நரசிம்மர் லக்ஷ்மியை தன்னோட இடது பக்கத்தில் அழகாக வச்சுட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அது காத்தாலே உங்களுக்கு காலசந்திங்கிறபடியாக பூஜைகள் நடந்தபடியாக கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு தான் வந்தோம். அதுக்கப்புறம்தான் தெரிய வந்தது இந்த கோவிலோட விவரங்கள் என்னன்னாக்க, இங்கே 5 பீடத்தில் சுவாமி உட்கார்ந்துன்னு இருக்கார். அதாவது ஆதார பீடம், கூர்ம பீடம், பத்ம பீடம், அனந்த பீடம், அதுக்கு மேலே யோக பீடத்தில் யோக நித்திரையில் யோக நிலையில் சுவாமி பெருசாக இருக்கார். சுவாமியோட கையில் வந்து பார்த்தோம்னா கீழ் கை வந்து அபய வரதாஸ்தமும் அபய அஸ்தமும் வரதாஸ்தமும் கொடுக்கறது. மேலே கை 2 கை இருக்குது. அதில் மேலே இருக்கிற வலது பக்க கையில் பார்த்தோம்னா சக்கரமும் இடது பக்கத்தில் சாதாரணமாக சங்கு தான் இருந்து பார்த்துருக்கோம். இங்கே வித்தியாசமாக அம்பு வில்லோட அவர் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அன்னைக்கு அங்கே பூஜை பண்ணிட்டு இருந்த பட்டாச்சாரிய அவர் சொன்னார், அந்த பூஜைக்கு நடுவுலையும் எனக்கு இந்த கோவிலோட வரலாறை பற்றி சொல்லும்போது அவர் சொன்னாரா, இவர் வந்து இவரோட தகப்பனார், அவர் வந்து 2002 தகப்பனாருக்கு கனவுல இந்த சுவாமி வந்து இந்த மாதிரி ரூபத்தில் இந்த மாதிரி வடிவத்தில் எனக்கு கோவில் கட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதை சிறமேற்கொண்டு எடுத்து அவ அப்பா வந்து 2003 பகவான் என்ன மாதிரி அங்கங்களோட சொன்னாரோ அந்த மாதிரி கட்டுங்கோன்னு சொல்லி சிலை வடிக்கிறதுக்கு 2003 அவர் வந்து மகாபலிபுரத்தில் சிலை வடிக்கிறவாட்ட ஆர்டர் கொடுத்தாராம். அதுக்கப்புறமா இவ கொஞ்சம் கொஞ்சமாக காசு எல்லார்கிட்டேயும் வசூல் பண்ணி தான் இவ பண்ணியிருக்கா. அந்த சுவாமி வந்து 16 அடி சுவாமி 2007 ரெடி ஆயிட்டாராம். அவரை இந்த இடத்துல எத்தனையோ இடங்கள் எல்லாமும் பார்த்தாளாம். சுவாமியோட உத்தரவு இந்த இடம்னு வந்தபடியாக இந்த இடத்துல நிலத்தை வாங்கிட்டு அந்த சுவாமியை வந்து ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு 2007 பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. ஏன்னா சுவாமி அவ்வளோ பெரிய மூர்த்தி, கோவிலை கட்டிட்டு சுவாமியை உள்ளே கொண்டு வர்றதுங்கிறது பெரிய சிரமம். அதனாலே முதல்ல மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்திருக்கா. அதுக்கப்புறமா கோவிலை கட்ட ஆரம்பித்து கர்ப்பகிரகம், அதுக்கப்புறமா அர்த்த மண்டபம், மகாமண்டபம் அப்படின்லாம் கட்டி அதுக்கப்புறமா கோவிலை கட்டியிருக்கா. இந்த கோபுரம் வந்து சத்திய ஞான விமானம் அப்படிங்கிற பேரில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்பட்டது. 2011 சித்திரை மாதத்தில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இங்கே பார்த்தோம்னாக்க சுவாமிக்கு நேர் எழுத்த மாதிரி கருடாழ்வார் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியறது. அப்புறம் சுற்றி பிரதர்ஷனத்தில் பிரகாரத்தில் சுற்றி வெளி பிரகாரத்தில் வரும்போது அங்கே வந்து விஸ்வசேனர் இருக்கார், அனுமாருக்கு தனி சன்னதி, அப்புறம் தன்வந்திரி பகவானுக்கு தனி சன்னதி, ஹயக்ரீவர் சன்னதி தனியாக, ஹயக்ரீவர் சன்னதியிலேயே மூலவர் உற்சவர் இருக்கா அப்படின்ட்டு சொல்லப்பட்டது. அப்புறமா பூவராக சுவாமிக்கு தனி சன்னதி. இந்த சுவாமியோட சந்நிதியிலேயே பார்த்தேன்னாக்க கர்ப்பகிரகத்துக்கிட்டேயே இந்த அர்த்த மண்டபத்துக்கிட்ட உங்களுக்கு இடது பக்கத்தில் எல்லா உற்சவ மூர்த்திகளும் இருந்தா. அன்னைக்கு அவர் பூஜை பண்ணிகிட்டே உற்சவ மூர்த்திகளுக்கெல்லாமும் பூஜை பண்ணார். இந்த சுவாமி கர்ப்பகிரகத்துக்கு வெளியில் மகா மண்டபத்தில் சுவாமிக்கு படியேறி போகிறதுக்கு முன்னாடி பார்த்தேன்னா ஜெய விஜயர்கள் ரெண்டு பக்கமும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த ஸ்தலம் வந்து ஒரு சிறந்த நவகிரக ஸ்தலம், நவகிரக பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொன்னார் மாமா. என்னத்துக்குன்னாக்க இந்த நரசிம்மருக்கு வந்து 3 கண்ணோட, சிவனுக்கு தான் 3 கண்ணோட திரிநேத்திரராக பார்த்துருக்கோம். இந்த ஸ்தலத்தில் இந்த நரசிம்மருக்கு 3 கண்ணோட இருக்கார். அதாவது அவரோட வலது கண் வந்து சூரியன், இடது கண் வந்து சந்திரன், நெற்றியில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண் வந்து செவ்வாய். அதுக்கப்புறம் அவரோட மூக்கில் வந்து நாசியில் சுக்கிர பகவான், மேல் உதடு சுவாமியோட மேல் உதடு வந்து குரு பகவான், கீழ் உதடு வந்து புத பகவான், சுவாமியோட நாக்கு வந்து சனி பகவான். அதே மாதிரி சுவாமியோட வலது காது வந்து கேது பகவானும் இடது காது வந்து ராகு பகவானும் அப்படின்னு. இந்த நரசிம்மரை பார்த்தேன்னா பல்லு வந்து 12 பெரிய பல்லு அப்படியே இருக்குது. அப்போ சொன்னார் 27 நட்சத்திரங்கள் 12 ராசிகளில் இருக்குது. அந்த 12 ராசிகளும் தான் இந்த 12 பல்லாக அமைஞ்சிருக்கு இந்த ஸ்தலத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னார். இங்கே என்னெல்லாம் விசேஷம் நடக்குமாமான்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், பங்குனி உத்தரத்து போது இங்கே திருக்கல்யாணம் நடக்கும். அப்புறம் கார்த்திகை மாதம், எப்போவுமே கார்த்திகை மாதம் வந்து ஐயப்பனுக்கும் நம்மளோட நரசிம்மருக்கும் ரொம்ப விசேஷம். இந்த கார்த்திகை மாதம் இங்கே வந்து அன்னக்கூட பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதை தவிர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கிறதாம். இங்கே வந்து சுதர்ஷ்ண ஹோமம் வந்து சுவாதி நட்சத்திரத்து போது, ஆடி மாதத்தில், ஐப்பசி மாதத்தில், அப்புறம் நரசிம்ம ஜெயந்தி போதெல்லாம் சுதர்ஷ்ண ஹோமம் நடக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டேன். இந்த சுவாமியோட மடியில் இடது பக்கத்தில் அம்பாள் உட்கார்ந்துட்டுருக்கா இல்லையா, அந்த அம்பாளோட கை, அந்த அம்பாள் வந்து சுவாமியை ஆலிங்கனம் பண்ணின்ற மாதிரி அத்தனை அழகாக கையில் வந்து தாமரை பூவோட அபயாஸ்தம் தந்து நமக்கு அருள் பாலிச்சுண்டு அவ்வளோ அழகாக அம்பாள் உட்கார்ந்துருக்கிற நேர்த்தியை பார்த்தாலே, ஏன்னா அது 16 அடி ஒசரங்கும் போது அதுக்கேற்ற மாதிரி அம்பாள் அதை நின்று அத்தனை அழகாக ரசிக்கிறதுக்கு 1000 கண்ணு வேணும். அத்தனை அழகாக இருந்தார். அம்பாளும் சரி சுவாமியும் சரி, அதை பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. அப்போது இந்த ஸ்தலத்தில் சுவாமிக்கு ஏன் வந்து இப்படி வித்தியாசமான ஆயுதங்களோடு இருக்காருன்னு சொல்லி பார்த்தா, அதே மாதிரி பீடங்களும் 4 பீடத்துக்கு மேலே இருக்காரு. அதாவது ஆதார பீடம், கூர்ம பீடம், பத்ம பீடம், அனந்த பீடம், அப்புறமா யோக பீடம்னு 5 பீடத்தில் இருக்காரேன்னு சொல்லி கேட்டபோது தான் தெரிஞ்சின்றது வந்து தசாவதாரங்களில் 10 அவதாரத்தில் 6 அவதாரம் இந்த கோவிலில் குறிப்பாக இருக்குது. அதுலேயும் 3 அவதாரத்தில் இந்த ஜெயவீரர்கள் தங்களுக்கு கிடைச்ச சாபத்தினால சும்ப நிசம்பரா, இலங்கேஸ்வரன் இதுவா, அப்படி 3 ஜென்மத்தில் அவர் பிறக்கிறா இல்லையா, அந்த 3 ஜென்மத்திலையும் அவளை கொல்றதுக்கு சுவாமி என்ன ஆயுதத்தை உபயோகப்படுத்தினாரோ அந்த ஆயுதங்களை இந்த ஸ்தலத்தில் வச்சின்னு இருக்கார். அதை தவிர பார்த்தேன்னாக்க இங்கே வஜ்ரதம்ஷ்ரம் அப்படின்னா, வஜ்ரதம்ஷ்ரம்னா என்ன அப்படிங்கிறத அதுக்கப்புறமா வந்து படித்து பார்த்து தான் தெரிஞ்சினேன். வஜ்ர நகம், நகத்தால் கீறி அவர் எடுத்த அவதாரம் நமக்கே தெரியும். நகத்தை உபயோகப்படுத்தினது நரசிம்ம அவதாரம். அந்த அவதாரம், வராக அவதாரம், கூர்ம பீடத்தில் இருக்கிறபடியாக கூர்மாவதாரம், வில்லு அம்போடு இருக்கிறபடியாக பரசுராம ராம அவதாரம், சக்கரம் கையில் வச்சுட்டு இருக்கிறபடியாக கிருஷ்ணாவதாரம்னு இப்படி எல்லா அவதாரத்தையுமே 6 அவதாரத்தை தனக்குள்ள அவர் வச்சின்னு இருக்கார். அந்த மாதிரி இருக்கிற ஒரு வித்தியாசமான அமைப்போடு இருக்கிறது இந்த ஸ்தலம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுட்டேன். ரொம்ப அமைதியான இடத்துல ரொம்ப விஸ்தாரமான இடத்தோட இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பழமையான கோவில்கள் தான் சாதாரணமாக போய் பார்க்கறது. ஆனாலும் இது புதுசாக இப்போது 2010லேருந்துன்னு கணக்கு வச்சுட்டோம்னா ஒரு 15 வருஷத்துக்குள்ளே வந்த கோவில் தான். ஆனாலும் அந்த கோவிலுக்கு சக்தி இருக்குங்கிறது வந்து நம்மளாக நினச்சிட்டு தேடி போய் பார்க்கல. ஆனால் போன வழியில் அந்த சுங்குவார் சத்திரத்துக்கிட்ட ஒருத்தர் சொன்னபடியாக போய் தரிசனம் பார்க்க பாக்கியம் கிடச்சது. அந்த சொன்ன அடியாருக்கும் என்னை கூட்டுண்டு போன என்னோட சாரதி ஜேபின்னு சொல்லக்கூடிய பிரகாஷ் அவர்களுக்கும் இறைவன் இந்த ஸ்ரீ விஸ்வரூப லக்ஷ்மி நரசிம்மருக்கும் எனக்கு தரிசனம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். சந்தர்ப்பம் கிடைக்கிறவா இது வாலாஜாபாத், அந்த சுங்குவார் சத்திரத்துலேருந்து வாலாஜாபாத் கிட்ட தான் இருக்குது. போய் கட்டவாக்கம் அப்படிங்கிற இடத்துல தென்னேரின்னு கேட்டேன்னா யார் வேணாலும் சுங்குவார் சத்திரத்துக்கிட்ட சொல்லிடுறா. போய் தரிசனம் பார்த்து எல்லாருமே அனுகிரகம் பெறணும்னு சொல்லி வேண்டின்னு இந்த வீடியோவை முடிக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.